ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நைட்டு இரவு பயணமாக நடந்துகிட்ருக்கோம் பாருங்கள்.
நைட்டு 9:30 மணிக்கு எல்லாம் வாக்கிங் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், கம்பெனி பசங்க எல்லாம் வாக்கிங் போயிட்டுருக்குறானுங்க. இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், எல்லாம் கம்பெனி பசங்க தான். இந்த இங்கே ரெண்டு பேர் வாக்கிங் போகிறோம் நைட்டு 9:30 மணிக்கு. ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சவுதி அரேபியா ஏரியா அயில் ஃபுல்லாக ஒரே ரோடு தான், ஹைவே ரோடு தான் இது. இதில் வண்டிலாம் வராது, புதுசாக போட்ட ஹைவே ரோடு. அதான் வாக்கிங் போயிட்டுருக்கேன் எல்லாம். இன்றைக்கி நிறைய பேர் வரானுங்க. இன்றைக்கி நிறைய பேர் வாக்கிங் போகிறதுனால அப்படியே ஜாலியாக போயிட்டு வரணும் ஒரு ரவுண்டு. கூட எங்கள் கூட கம்பெனி நாய் வந்துச்சு, அது எங்கிட்ட ஓடி போயிடுச்சு. அது அது ஆளை கண்டாலே ஓடிடுச்சு. அவங்க ஆளை கண்டாலே ஓடிடுச்சு. அதெல்லாம் எல்லாம் வாக்கிங் தான். இப்படி ஒரு ரோடு, இப்படி ஒரு ரோடு போகுது பாருங்கள் ஃபுல்லாக. இது ஒரு ரோடு. இப்படியே போனால் அந்த லைட்டு, சிவப்பு லைட் எரியுதா, அது வெளியே போனால் எங்களுடைய ரூமு வரும். இந்த பக்கத்தில் ஒரு சிவப்பு லைட் எரியுதா, அந்த எரியுது பாருங்கள், மினிச்சு மினிச்சுன்னு எரியுது பாருங்கள். அங்கே தான் எங்களுடைய ரூம் இருக்குது. அந்த மினிச்சு மினிச்சுன்னு எரியுதுல, அதை அது அந்த பில்டிங் தெரியுதா, அதுதான் எங்களுடைய ரூம், நாங்கள் தங்கியிருக்கிற ரூம். இப்போ காட்டுறேன் பாருங்கள். அந்த தெரியுதா, அந்த வெள்ளையாக தெரியுதா, அதுதான். பசங்கள்லாம் அந்த போயிட்டானுங்க, நானும் வாக்கிங் போயிட்டுருக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Eswar_Karaikudi. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பப்பி கம், பப்பீஸ் வா, பப்பி வாங்க வாங்க. இந்த வாரங்க எங்களோட பப்பீஸ்லாம் வராங்க நைட்டுக்கு எங்களுக்கு துணைக்கு. Puppy come. Okay friends, okay bye say. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. Okay bye say see you. Puppy பா, come come Brownie, come come Brownie, come come. Okay okay friends, bye, see you.